முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாக்காளர் அட்டைகளை கையளிக்கும் செயற்பாடு ஆரம்பம். வாக்களிக்கும் முறைமை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு விளக்கம். தமிழரசு கட்சியின் மத்திய குழு தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவோம் என மாவை அறிவிப்பு. தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் கடற்கரையில் இருந்து மீட்கப்பட்ட சடலம், போலீசார் தீவிர விசாரணை. விபத்தில் சிக்கிய பெண் பலி, வேனின் சாரதி வாகனத்தை விட்டுவிட்டு தப்பியோட்டம். இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு எதிராக பல்லாயிரக்கணக்கான மக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டம்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன்.
எதிர்வரும் இருபத்தோராம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இன்று தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளன. தபால் திணைக்களத்தினால் உரிய வகையில் குறித்த வாக்காளர் அட்டைகள் வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். எதிர்வரும் எட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்படும் என அவர் தெரிவித்தார். இதேவேளை வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்காக சுமார் எட்டாயிரம் பேரை கடமைகளில் ஈடுபடுத்த எதிர்பார்ப்பதாக சிரேஷ்ட பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதனிடையே எதிர்வரும் செப்டம்பர் நான்காம், ஐந்தாம் மற்றும் ஆறாம் திகதிகளில் அஞ்சல் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளன. குறித்த தினங்களில் வாக்களிக்க தவறுபவர்கள் எதிர்வரும் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் திகதிகளில் வாக்களிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் முறைமை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake விளக்கமளித்துள்ளார்.
එක් මනාපයක් සටහන් කරනවා නම් ඡන්දය ප්‍රකාශ කරලා ඔබට පුළුවන් ඡන්දය ප්‍රකාශ කරලා එකේ ඉලක්කමත්, ඒ වගේම තවත් එක් අපේක්ෂකයෙක් ඉදිරියේ දෙකේ ඉලක්කම සටහන් කරලා දෙවෙනි මනාපයත් සටහන් කරන්නට.
வாக்காளர்கள் தாம் விரும்பும் வேட்பாளர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் இலக்கங்களினூடாக வாக்குகளை வழங்க முடியும். அதன்படி முதலாவது தெரிவுள்ள வேட்பாளருக்கு இலக்கம் ஒன்றையும், இரண்டாவது விருப்பு வாக்கை செலுத்த இலக்கம் இரண்டையும், மூன்றாவது தெரிவுள்ள விருப்பு வாக்கை செலுத்த இலக்கம் மூன்றையும் வாக்குச்சீட்டில் குறிப்பிட வேண்டும். ஒரு வாக்காளரால் மூன்றுக்கு உட்பட்ட தெரிவுகளை இருக்க முடியும் என அவர் தெரிவித்தார். இதனிடையே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சுதந்திரமானதும் நீதியானதுமான மக்கள் அமைப்பான கஃபே தேர்தல் கண்காணிப்பு அமைப்புக்கு இதுவரை நானூற்றி முப்பத்தைந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றில் அதிகளவான முறைப்பாடுகள் சட்டவிரோத தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் தொடர்பிலேயே பதிவாகியுள்ளதாக கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மக்கின் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்காக வாக்காளர் ஒருவர் சார்பில் நூற்று ஒன்பது ரூபாவை மாத்திரமே செலவிட முடியும் எனவும் அதற்கும் அதிகமாக செலவு செய்ததாக நீதிமன்றம் நிரூபித்தால் அந்த வேட்பாளர் பதவியை இழக்க நேரிடும் எனவும் மூன்று வருட காலத்திற்கு அந்த வேட்பாளர் தனது குடியுரிமைகளை இழக்க நேரிடும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பொறுப்பு தமக்கு உள்ளதாக கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். அதன்படி கட்சி எடுத்துள்ள குறித்த தீர்மானத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பது தொடர்பில் எதிர்வரும் கூட்டங்களில் ஆராயப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
எங்களுடைய கட்சி அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்து அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் அடுத்த கூட்டங்களிலே அந்த விடயங்களை பற்றி பேசுவோம்.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க மேற்கொண்ட தீர்மானத்தில் எந்த சிக்கலும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது. வவுனியாவில் நேற்று கூடிய இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கவும் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ள அரியநேத்திரனை போட்டியில் இருந்து விலகுமாறு கோரவும் தீர்மானித்தது. இந்த தீர்மானத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு அறிவித்தார்.
மூன்று தீர்மானங்கள் மத்திய செயற்குழுவினாலே நிறைவேற்றப்பட்டன. பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற பாவண்ணா அரியநேத்திரனுக்கு ஆதரவளிக்கவில்லை என்ற தீர்மானத்தை இலங்கை தமிழரசு கட்சி எடுத்திருக்கிறது. இரண்டாவது, எமது கட்சி உறுப்பினராகிய திரு அரியநேத்திரனை ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரு சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்திருக்கிறது.
அதே நேரம் கட்சியின் யாப்பின் பிரகாரம் மத்திய செயற்குழு கூட்டத்திற்கு தேவையான கோரம் இருந்ததாகவும் எனவே இந்த தீர்மானத்தில் எந்த சிக்கலும் இல்லை எனவும் நேற்றைய மத்திய குழு கூட்டத்துக்கு தலைமை தாங்கிய இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட துணைத் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். தீர்மானம் ஒன்றை எடுக்க தமிழரசு கட்சியின் யாப்பின்படி மத்திய செயற்குழு கூட்டத்தில் குறைந்தபட்சம் பதினோரு பேர் இருக்க வேண்டும்.
எனினும் நேற்றைய கூட்டத்தில் இருபத்தாறு பேர் இருந்ததாகவும் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். இந்நிலையில் தமிழரசு கட்சியின் தீர்மானம் தொடர்பில் சஜித் பிரேமதாச அவரது எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். குறித்த பதிவில் அனைவரும் வெற்றி பெறும் எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்றும் இனவெறி பாகுபாடு இல்லாத எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு மேற்கொண்ட தீர்மானத்திற்கான எதிர்வினையை எதிர்வரும் நாட்களில் வெளிப்படுத்தவிருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். மேலும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் அமைந்துள்ள சமத்துவ கட்சி அலுவலகத்திற்கு இன்று காலை சஜித் பிரேமதாசவை வரவேற்றதுடன் தனது ஆதரவை அவர் தெரிவித்துள்ளார்.
சமத்துவ கட்சியாகிய நாங்கள் குறிப்பாக வடமாகாணத்திலே யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா போன்ற பிரதேசங்களில் இருக்கக்கூடிய கட்சி கட்டமைப்பு அமைப்பாளர்களுடன் நீண்ட விவாதத்துக்கு பிறகு கடந்த சில தினங்களுக்கு முன்பு சமத்துவ கட்சி ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் கௌரவ சஜித் பிரேமதாச அவர்களுக்கு ஆதரவளிப்பது என்பதை முடிவெடுத்திருந்தோம்.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் திலித் ஜயவீர ஆகியோர் தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டுள்ள நிலையில் நாமல் ராஜபக்ஷ இன்று தனது கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவினால் குறித்த தேர்தல் விஞ்ஞாபனம் கடந்த வெள்ளிக்கிழமை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடம் கையளிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் அது வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது குறித்து நாமல் ராஜபக்ஷ தெரிவிக்கையில்,
Sri Lanka පොදුජන පෙරමුණේ දෙදහස් විසිහතර ජනාධිපති මැතිවරණයේ අප ඉදිරි වසර පහ ඉදිරි වසර පහත් දහයත් තුළ මේ මාතෘ භූමිය ගොඩනැගීමට බලාපොරොත්තු වන ආකාරය පිළිබඳවත් ප්‍රතිපත්තීන් පිළිබඳවත් ප්‍රකාශ එළි දැක්වීම සඳහා සහ සම්බන්ධ වන සියලු දෙනාටම ස්තුතියි.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் நாம் எதிர்வரும் ஐந்து முதல் பத்து வருடங்களுக்கு முன்னெடுக்க வேண்டிய வேலை திட்டங்களை நாம் வெளியிட்டுள்ளோம். நாம் இயலுமானதையே செய்வோம். போலி வாக்குறுதிகளை வழங்க மாட்டோம். நாட்டின் இறைமையை பாதுகாத்து தேசிய பொருளாதாரத்தினை கட்டி எழுப்ப வேண்டியது எமது கடமையாகும். நாம் அரசியல் வரப்பிரசாதங்களுக்காக செயற்படுபவர்கள் அல்ல என தெரிவித்துள்ளார். இதேவேளை போராட்டத்தின் மூலம் வன்முறையை உருவாக்கிய ஒரு தலைவரால் இந்த நாட்டை பொறுப்பேற்க முடியாது என நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். அப்படி ஒரு தலைவரை நியமித்தால் இந்த நாடு இன்று பங்களாதேஷின் தலைவிதிக்கு அப்பாற்பட்ட நிலைமைக்கு தள்ளப்படும் என குறிப்பிட்டுள்ளார். கம்பஹா மாவட்டத்தின் தொம்பே தேர்தல் தொகுதியில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் இயலும் sri Lanka வெற்றி பேரணியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අද බලන්න බංගල්දේශයට වෙලා තියෙන දේ. අනුප්‍රාර්ථික ජනාධිපතිවරයෙක් ආවා. දින දෙකක් යන්න හම්බුන්නේ නෑ. ඒ රටේ හිටපු චීෆ් ජස්ටිස් අයින් වෙන්න සිද්ධ වුණා. මහා බැංකුව අධිපතිතුමාට අයින් වෙන්න සිද්ධ වුණා. අදටත් ඒ රටේ ප්‍රචණ්ඩත්වය ක්‍රියාත්මකයි. තමන්ගේ මතයට ගරු නොකරන අයව මහා පාරවල් වල ගහලා මරලා දානවා. එල්ලලා මරලා දානවා. විශ්වවිද්‍යාල ශිෂ්‍යයින්ව තමන්ගේ මතයට නැත්නම් ඒ විශ්වවිද්‍යාල ගොඩනැගිලි වලින් එළියට දාලා ඇදලා දානවා. අපේ රටටත් වෙන්න තිබ්බ ඉරණම ඒකයි. ඒ ඉරණම නැති වුණේ රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා මේ රට බාරගත්තේ හින්දා.
இதனிடையே ரணில் விக்ரமசிங்கவுக்கு தண்டனை அளிப்பதாக கூறியவர்கள் இன்று அவரை ஜனாதிபதியாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மகர பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
දෙදහස් දහනවයේත් එහෙමයි. දෙදහස් දහනවයේ මැතිවරණ වේදිකාවේ වැඩියෙන්ම කතා වුණු දූෂණය තමයි මහ බැංකු මංකොල්ලේ. මට මතකයි මහින්දානන්ද අලුත්ගමගේ කිව්වා, එයා ආණ්ඩුව හදලා ඒගොල්ලෝ රනිල් වික්‍රමසිංහ හිරේ දානකම් නින්ද යන්නේ නැහැ කිව්වා. ජනතාව විසිල් ගගා අප්පුඩි ගැහුවා. ඇයි? පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදෙන්න යනවා හොරෙක් හිරේ දාන්න. ජනතාවගේ අපේක්ෂාව වුණේ මොකද්ද? වංචනිකයට දඬුවම් දෙන්න. වංචා කරපු දේපොළ පවර ගන්න. හැබැයි ආණ්ඩුව මොකද කරේ? අන්න ඒ ආණ්ඩුව අවුරුදු දෙකමාරක් ගිහිල්ලා හිරේ දාන්න ආපු රනිල්ට ජනාධිපතිකම දුන්නා.
குற்றம் நடந்தது என்ன?
கொஸ்கொட கடற்கரையில் தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் மனித சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கொஸ்கொட போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து இவ்வாறு ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. சடலம் அடையாளம் காண முடியாத அளவுக்கு சிதைந்துள்ளமையால் குறித்த நபர் பல நாட்களுக்கு முன்னர் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சடலம் பிரேத பரிசோதனைக்காக பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொஸ்கொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நான்னேரிய பயிரிக்குளம் பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அத்துருகிரிய பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். நான்னேரிய போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் பிரகாரம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த முப்பதாம் திகதி பயிரிக்குளம் பகுதியில் உள்ள வீடொன்றில் புகுந்த சந்தேக நபர் கொள்ளையிட்டுக் கொண்டிருந்த போது வீட்டின் உரிமையாளர் அங்கு வந்துள்ளார். இதன்போது சந்தேக நபரை அடையாளம் கண்டுகொண்ட வீட்டின் உரிமையாளரான பெண் அடித்துக் கொல்லப்பட்டது தெரிய வந்துள்ளது. அறுபத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். நான்நேரிய போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி நேற்று அத்துருகிரிய பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பயிரிக்குளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் நான்நேரிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பதுளையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அஞ்சல் புகையிரதத்தில் பண்டாரவளை புகையிரத நிலையத்திலும் குழப்பம் விளைவித்த குற்றச்சாட்டில் எட்டு ராணுவ சிப்பாய்களை போலீசார் கைது செய்துள்ளனர். பண்டாரவளை போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய தியத்தலாவ ராணுவ கல்லூரியில் கடமையாற்றி வரும் குறித்த ராணுவ சிப்பாய்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். பணப்பையொன்று தொடர்பில் ஏற்பட்ட தகராறை தொடர்ந்து அவர்கள் குழப்பம் விளைவித்துள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதன்போது தாக்குதலுக்கு இலக்கானதாக கூறப்படும் இளைஞர் ஒருவர் தியத்தலாவ ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கிளப் வசந்த கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் அமல் சில்வா உள்ளிட்ட சந்தேக நபர்கள் பன்னிரண்டு பேரையும் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் கடுவெல நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
அடுத்ததாக we round up.
Yakkala Gampaha வீதியில் யக்கல பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கம்பஹாவில் இருந்து யக்கல நோக்கி பயணித்த வேன் நேற்று மாலை பெண் ஒருவர் மீது மோதியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பெண் கம்பஹா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர் யக்கல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதுடைய பெண் ஒருவராவார். குறித்த வேனின் சாரதி வாகனத்தை அந்த இடத்திலேயே விட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை யக்கல போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். இந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைப்பற்றப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்ட சுமார் மூன்று மில்லியன் சிகரெட்டுகளை அழிக்க இலங்கை சுங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இலங்கை புகையிலை நிறுவனத்தினால் சுங்க திணைக்களத்தின் மேற்பார்வையில் இந்த சிகரெட்டுகள் அழிக்கப்பட்டுள்ளதுடன் இதன் பெறுமதி எழுபத்தைந்து மில்லியன் ரூபாவுக்கும் அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட சிகரெட்டுகளில் பிரபல வர்த்தக நாமங்கள் உள்ளடங்குவதாகவும் மோசடி செய்ய முயற்சித்த மொத்த வரித்தொகை நானூற்று எண்பது மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமாகும் எனவும் சுங்க அதிகார சபை தெரிவித்துள்ளது. சென்னைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையில் இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் புதிய விமான சேவை நேற்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. சென்னையில் இருந்து நேற்றைய தினம் பயணத்தை ஆரம்பித்த விமானமானது ஐம்பத்தி இரண்டு பயணிகளுடன் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. அதன்போது பயணிகளை வரவேற்கும் முகமாக மங்கள விளக்கு ஏற்றல், வரவேற்பு நடனம், நினைவு பரிசில்கள் வழங்கல், கேக் வெட்டுதல் மற்றும் விருந்தினர்களின் உரை என்பன இடம்பெற்றன.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று முதல் எதிர்வரும் நான்காம் திகதி வரை விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, ரத்தினபுரி மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களில் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. அதேவேளை இலங்கையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தாறாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் குறிப்பாக மேல் மாகாணத்தில் அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தின் தீர்த்தோற்சவம் இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான கனமழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கையின் அண்மைய நிகழ்வாக ரஷ்ய தலைநகர் மொஸ்கோ உட்பட பதினைந்து பிராந்தியங்களை குறிவைத்து நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மூலம் மிகப்பெரிய தாக்குதலை உக்ரைன் நடத்தியிருப்பதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. குறித்த தாக்குதலின் போது சுமார் நூற்றி ஐம்பத்தெட்டு ட்ரோன்களை இடைமறித்து தாக்கி அழித்ததாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் நகரத்திற்கு அருகில் உள்ள நிலக்கரி மின் உற்பத்தி நிலையம் மற்றும் நகர எல்லைக்குள் அமைந்துள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு மையம் ஆகியவற்றை குறிவைத்து நடத்தப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் அதிகாரிகள் வழங்கிய மூன்று ட்ரோன்கள் கசிரா நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்த முயற்சித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெரும்பாலான ட்ரோன்கள் உக்ரைனின் எல்லை நகரங்களான கூர்ஸ்க், பிரைன்ஸ்க், ஒரனெஸ்க் மற்றும் பெலோகுரா ஆகிய பகுதிகளிலேயே சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனிடையே உக்ரைனின் கார்கிவ் நகரில் ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் சுமார் நாற்பத்தொரு பேர் காயமடைந்துள்ளதாக உக்ரைனிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் ஐந்து சிறுவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலில் பல்பொருள் அங்காடி ஒன்றும் விளையாட்டு வளாகம் ஒன்றும் சேதமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யா மீண்டும் கார்கிவ் நகரை அச்சுறுத்துவதாகவும் உட்கட்டமைப்பு மற்றும் நகரத்தை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுவதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அத்துடன் உக்ரைன் தன்னை தற்காத்துக் கொள்ள தேவையான அனைத்து வசதிகளையும் வழங்க வேண்டும் என அவர் மேற்கிந்திய நட்பு நாடுகளிடம் மீண்டும் கோரிக்கை விடுத்துள்ளார். ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தில் இருபத்தி இரண்டு பேருடன் சென்ற ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதில் பதினேழு பேரின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதாக மீட்பு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தில் இருந்து பத்தொன்பது சுற்றுலா பயணிகள் மற்றும் மூன்று பணியாளர்களுடன் நேற்று முன்தினம் புறப்பட்ட ஹெலிகாப்டர் சிறிது நேரத்தில் காணாமல் போனதாக தெரிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு வடிவமைக்கப்பட்ட இரண்டு இயந்திரங்கள் கொண்ட ஹெலிகாப்டரான எம்ஐ எயிட் ரஷ்யாவிலும் அண்டை நாடுகளிலும் பரவலாக பயன்படுத்தப்படுகின்ற நிலையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவரது அரசாங்கத்திற்கு எதிராக பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் நாடு முழுவதும் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். காசாவில் ஹமாஸ் அமைப்பினரின் பிடியில் இருந்த ஆறு பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலிய வீரர்கள் கண்டெடுத்ததை அடுத்து பொதுமக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இஸ்ரேலிய கொடிகளை ஏந்தியிருந்ததுடன் பல கோஷங்களையும் எழுப்பி எதிர்ப்பினை வெளியிட்டனர். இதன்போது டெல் அவீவ், ஜெருசலேம் மற்றும் புற நகரங்களில் கூடிய பொதுமக்கள் ஹமாஸ் அமைப்பினரால் பிடிக்கப்பட்ட மீதமுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க இஸ்ரேலிய அரசாங்கம் தவறிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.